நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஆகமமாகி நின்று அணிப்பான் தாழ்வாழ்க. அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. நாளைய தினம் 26/2/2025 ஒரு வருடத்திலேயே வரக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு நாள். சிவனை வழிபட வேண்டிய மிக அற்புதமான நாள் மகா சிவராத்திரி. அதாவது மாசி மாதத்தில் தேய்பிரையில் வரக்கூடிய 14வது நாள், அமாவாசைக்கு முந்தின நாள் தான் நம்ம மகா சிவராத்திரி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டாடுறோம். இந்த நாளில் சிவனை நினைத்து யாரெல்லாம் விரதம் இருந்து இரவு முழுவதும் கண் விழிக்கிறார்களோ அவர்கள் ஈசனுடைய அருளை பெறுவது அப்படிங்கிறது உறுதி. அதற்கான விதிகளை பின்பற்றி சரியாக யார் ஒருத்தவங்க அந்த விரதத்தை கடைபிடிக்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாம் மறைந்து அவர்களுக்கு ஒரு ஆன்மீக வளர்ச்சி அப்படிங்கிறது ஏற்பட்டு ஆதியும் அந்தமும் இல்லாத அருட்பெருஞ்சோதியாக விளங்கக்கூடிய சிவபெருமானை உணரக்கூடிய ஒரு வாய்ப்பை நிச்சயமாக அடைவார்கள். இந்த நாளில் நாம் செய்ய வேண்டிய சில முக்கியமான விஷயங்களை இந்த பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவை நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா தயவு செய்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் பதிவை பார்ப்பதற்கு முன்பு சிவ சம்போ அப்படிங்கிற அந்த ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை எல்லாருமே கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்க. இது வரைக்கும் நீங்கள் அந்த வார்த்தையை கேள்விப்பட்டிருந்தாலும் சரி, கேள்விப்படாவிட்டாலும் சரி, சிவசம்போ அப்படின்னு நீங்கள் அதை டைப் பண்ணும்போதே சிவனோட அருள் உங்களுக்குள் ஊடுருவுவதை நீங்கள் உணர முடியுங்க. எந்த ஒரு சிறப்பான நாளாக இருந்தாலும் நம்முடைய சேனலில் அன்றைய தினம் காலை நீங்கள் குளிச்சு முடிச்சுட்டு பச்சை தண்ணீர் கூட குடிக்காம வெறும் வயிற்றில் இந்த வார்த்தையை உச்சரிங்க அப்படிங்கிறத ரெகுலராக நம்ம போடுவோம். ஏன் நம்ம அதை மாதிரி போடுறோம்? ஏன் ஒரு மந்திரத்தை ஒரு சிறப்பான நாளில் காலை நேரத்திலேயே நம்ம உச்சரிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அன்றைய தினம் நாம் செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களில் முழு பலனும் நமக்கு வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு விஷயத்தை நான் ரெகுலராக நம்முடைய சேனலில் போட்டுட்ருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நாளை நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீரில், அது பச்சை தண்ணியாக இருந்தாலும் சரி, அல்லது சுடுநீராக இருந்தாலும் சரி, வெந்நீராக இருந்தாலும் சரி, எந்த வயதினராக இருந்தாலும் சரி, இந்த ஒரு பொருளை அவசியம் சேருங்க. நீங்கள் சேர்க்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏலக்காய் தான். இந்த ஏலக்காயை நீங்கள் ஜஸ்ட்டு நல்லா பொடி பண்ணிவிட்டு ஒரு காட்டன் துணியில் ஒரு மூட்டை மாதிரி கட்டிட்டு நீங்கள் ஒரு ஹாட் வாட்டரில் அதை இன்றைக்கி நைட்டே நீங்கள் போட்டு வச்சிட்டிங்கன்னா அதோட சாறு எல்லாம் அந்த தண்ணீரில் இறங்கிடும். ஸோ நாளை காலையில் நம்ம குளிக்கும்போது அந்த தண்ணீரை நம்ம ஒவ்வொரு பக்கெட்லேயும் கொஞ்சம் கொஞ்சம் வந்து சேர்த்துக்கலாம். இன்றைக்கி பதிவை நீங்கள் இன்றைக்கே பார்க்குறீங்கன்னா இன்றைக்கி நைட்டே நீங்கள் ரெடி பண்ணி வச்சுடுங்க. ஜஸ்ட்டு ரொம்ப லைட்டான மஸ்லின் கிளாத்துன்னு சொல்லுவாங்கள்ல, அதில் வந்து ஏலக்காயை நீங்கள் போட்டுட்டு ஒரு ஒரு சொம்பு நிறைய சுடு நீர், ஹாட் வாட்டர், அதில் வந்து அந்த துணியை போட்டுடுங்க. அது ஃபுல்லாக நைட் ஃபுல்லாக அதை இறங்கிடும். நல்லா குளிக்கும்பொழுது நமக்கு நல்ல ஒரு தன ஆகர்ஷண சக்தி அப்படிங்கிறது ஏற்படும். அப்படி இல்லைன்னா நீங்கள் நாளை காலையில் டைரெக்டாக ஒவ்வொரு பக்கெட்லேயும் ஒரு ஒரு சிட்டிக்கை ஏலக்காய் பொடியை நீங்கள் டைரெக்டாக சேர்த்துக்கலாம். சரி, நம்ம நாளை தினம் நீங்கள் குளிச்சுட்டும் இந்த ஒரு வார்த்தையை உச்சரிக்கலாம். அல்லது நான் சுத்தபத்தமாக தான் இருக்கிறேன், எந்த தீட்டும் என்கிட்ட இல்லை, நான் சுத்தபத்தமாக இருக்கிறேன் அப்படிங்கிறவங்க நீங்கள் தூங்கி எழுந்திரிச்சதும் முகம் கை கால் கழுவிட்டு ப்ரஷ் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த மந்திரத்தை நான் வந்து மினிமம் ஒரு முறை உச்சரிங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். உங்களால் எத்தனை முறை நீங்கள் உச்சரிக்க முடியுமோ அதை நீங்கள் உச்சரிச்சுக்கிட்டே நாளை பொழுதை வந்து நீங்கள் எல்லா வேலையும் பார்க்கலாம். சில பேர் நம்ம சொல்லக்கூடிய அந்த மந்திரத்தை மட்டும் என்னன்னு கேட்டுக்கிட்டு அப்படியே வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணிடுவாங்க. ஆனால் அது மிக மிக பெரிய தவறுங்க. நல்ல விஷயங்களை கொஞ்சம் ஒரு 2 நிமிடம் 3 நிமிடம் செலவு பண்ணி நீங்கள் அதை காது கொடுத்து கேட்டிங்கன்னா அது உங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் அந்த மந்திரத்தோட பொருள் உங்களுக்கு மறக்கவே மறக்காது. எப்பெல்லாம் உங்களுக்கு வந்து அதை உச்சரிக்கணும்னு தோணுதோ நீங்கள் அதை திரும்ப திரும்ப உச்சரிச்சுக்கிட்டே இருக்கலாம். ஒரு முறை ஒரு மிகப்பெரிய முனிவர் சிவபெருமான் கிட்ட போயிட்டு கேட்குறாராம், எதுக்கு வந்து உங்களுடைய நாமங்களை, உங்களுடைய பெயரை ஓம் நமச்சிவாய, ஓம் சிவாய நம அப்படிங்கிறத இந்த மக்கள் எல்லாம் உச்சரிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. வெறும் மந்திரத்தை உச்சரிப்பதால் மட்டும் அவங்களால என்ன சாதிக்க முடியும்? அவங்க வந்து அவங்க செய்யறது வந்து சுத்த மடத்தனம், பைத்தியக்காரத்தனமாக இருக்குது அப்படின்னு அவர் வந்து சொன்னாராம். அதற்கு சிவபெருமான் வந்து என்ன சொன்னாராம், அங்கே வந்து மண்ணில் வந்து ஒரு புழு இருக்குது, அதுக்கிட்ட போய் நீ வந்து ஜஸ்ட்டு சிவசம்போ அப்படிங்கிற ஒரு பெயரை மட்டும் நீ உச்சரித்துப்பார் அப்படின்னாராம். அந்த முனிவரும் அதை கேட்டுக்கிட்டு அதில் ரொம்ப அவர் சொன்னதில் பிடிப்பில்லாமல் போயிட்டு அந்த மண்புழுவிக்கிட்ட சிவசம்போ அப்படிங்கிறத உச்சரித்தாராம். அந்த மந்திரத்தை கேட்ட மாத்திரத்தில் அந்த மண்புழு இறந்து விட்டதாம். இது என்ன ஒரு ஒரு உயிரினம் சாவதற்கா இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு சிவபெருமான் கிட்ட அவர் கேட்டதுக்கு, இப்போ அங்கே ஒரு பட்டாம்பூச்சி ரொம்ப மகிழ்ச்சியாக பறந்துட்டுருக்கு, அதுக்கிட்ட போய் இந்த மந்திரத்தை நீ உச்சரி அப்படின்னு சொன்னாராம். அப்போ வந்து அந்த முனிவர் சொன்னாராம், இந்த பட்டாம்பூச்சி ரொம்ப அழகாக இருக்குது, அதை நான் கொல்ல மாட்டேன் அப்படின்னு சொன்னதுக்கு சிவபெருமான் மீண்டும் வலியுறுத்தியதால் போய் அதுக்கிட்ட சிவசம்போ அப்படின்னு சொன்னதும் அந்த பட்டாம்பூச்சியும் இறந்து விட்டதாம்.
இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த அந்த முனிவர், இது என்ன பெரிய விளையாட்டாக இருக்குது அப்படின்ட்டு யோசிச்சுட்டு, எல்லா உயிரினங்களையும் கொல்வது தான் உங்கள் வேலையா அப்படின்னும் வந்து கேட்டிருக்கிறாரு. அப்போ அங்கே ஒரு மான் துள்ளி குதித்து ஓடி இருக்கிறது. அந்த மான் கிட்ட போய் இதை நீ உச்சரி அப்படின்னு சொன்னதுக்கு, இதை நான் செய்யவே மாட்டேன், அந்த மானை கொல்ல எனக்கு மனசு வரல, நான் அதை உச்சரிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. மீண்டும் சிவபெருமான் வலியுறுத்தவே அவர் போய் மான் கிட்ட சிவசம்போ அப்படிங்கிறத உச்சரித்திருக்கிறார். மானும் இறந்துவிட அவர் வந்து வாழ்க்கையே வெறுத்துட்டாராம். இனி நான் இந்த விளையாட்டுக்கு வரல, நான் கிளம்புறேன் அப்படின்ட்டு அந்த முனிவர் சொன்னப்ப அங்கே வந்து ஒரு குழந்தையோட அழுக்குரல், பச்சிளங்குழந்தையோட அழுக்குரல் கேட்டதாம். ஒரு தாய் வந்து ஒரு குழந்தைய வச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ சிவபெருமான் அந்த குழந்தையிடம் போய் நீ சிவசம்போ அப்படிங்கிறத உச்சரி அப்படின்னதுக்கு, இது மகா பெரிய பாவம், அந்த குழந்தையை கொல்ல நான் விரும்பவில்லை அப்படின்னதுக்கு, இல்லை இல்லை, நீ ஒரு முறை உச்சரித்து தான் ஆக வேண்டும் அப்படின்னு சிவபெருமான் சொன்னதற்கு இணங்க அந்த குழந்தையிடம் போய் சிவசம்போ அப்படிங்கிறத உச்சரித்தாராம். குழந்தை உடனே எழுந்து அமர்ந்து விட்டு, என்னை வந்து இப்படி ஒரு குழந்தையா பிறப்பெடுக்க வச்சதற்கு உங்களுக்கு நன்றி, நீங்கள் உச்சரித்த அந்த மந்திரத்தின் பயனாக தான் நான் வந்து புழுவாக இருந்தேன், அப்புறம் பட்டாம்பூச்சியாக இருந்தேன், அப்புறம் மானாக பிறந்தேன், இப்பொழுது நான் மனிதனாக பிறந்திருக்கிறேன். இந்த ஒரு வார்த்தையை கேட்டதுக்கு அப்புறம் நான் தெய்வீகத்தையும் உணர விரும்புகிறேன், அதற்கு மிக்க நன்றி அப்படின்னு அந்த குழந்தை சொல்லுச்சான். இதை கேட்ட முனிவருக்கு பயங்கர அதிர்ச்சி. நம்மள பல பேர் அப்படிதாங்க நினைச்சிட்டு இருக்கிறோம், ஒரு வார்த்தையில உச்சரிக்கிறதுல என்ன நீங்க வந்துட போகுது, இதெல்லாம் சும்மா கதை அப்படின்னு நினைக்கிறோம். தயவு செய்து அத்தகைய மனப்போக்கை விட்டுவிட்டு எல்லா நேரத்திலும் எப்பெல்லாம் உங்களுக்கு முடியுதோ சக்தி வாய்ந்த கடவுளோட நாமங்களை உச்சரிங்க. எந்த ஆபத்து வந்தாலும் அது வந்து உங்களை நிச்சயமாக காக்கும், உங்களுக்குள் ஒளிந்திருக்கக்கூடிய ஆன்மீகத்தை தட்டி எழுப்பும். அதனால நீங்க அடுத்த இறைநிலையை அடைய முடியும். ஸோ இதுதாங்க வந்து இந்த கதையோட கருத்து. இப்போ நம்ம வந்து எந்த வார்த்தையை நாளை உச்சரிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா,
சிவ சம்போ அப்படிங்கிற இந்த வார்த்தையை தாங்க நீங்கள் உச்சரிக்கணும். மனப்பூர்வமாக மனமுருகி இந்த வார்த்தையை நீங்கள் உச்சரிங்க. கூடுமானவரை இந்த பதிவை எல்லாருக்குமே, உங்களுக்கு யாரெல்லாம் தெரியுமோ அனைவருக்கும் இந்த பதிவை வந்து பார்த்த உடனே நீங்கள் பகிர்ந்துக்கோங்க. ஏன்னா நம்ம பயனடைகிற மாதிரி நாளை அந்த அற்புதமான நாளில் அனைவரும் பயனடையணும். இந்த விஷயம் எல்லாருக்குமே போய் சேரணும். ஸோ தவற விட்டுடாதீங்க. நன்றி.